நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தோட்டத்தில் இருக்க மல்லி செடிகள் பூக்கவே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. சிஸ்டர், செடி வந்து ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம், ஆனால் வந்துட்டு பூக்களே வரமாட்டேங்குது, உரங்கள் ரெகுலராக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான இந்த ஃபர்டிலைசரை நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். நார்மலாகவே எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாம். ஆனால் வந்துட்டு மல்லிக்கு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசர் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, அப்படி இல்லையா மாதத்துக்காவது ஒரு முறை கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பராக மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். மல்லின்னு இல்லை, நித்திய மல்லி, முல்லை. இப்போ நம்ம பறிக்கிறது வந்துட்டு முல்லை. முல்லை செடியில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குது. இந்த மாதிரி பூக்கள் பெருசாகவே வரும். ஸோ அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் எடுத்திருக்க பொருள் வந்துட்டு கவு மென்யூர் எடுத்திருக்கேன். நல்ல மக்கிய மாட்டு சாணம், அதாவது அதுதான் கவு மென்யூர். அதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூணு ப கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக நான் சேர்த்துக்கின பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பல். சாம்பல் வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வந்துட்டு நல்ல ஒரு குலுக்கி விட்டுட்டு ஒரு மூணு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. மூணு நாள் வச்சாலே போதும், ஃபெர்மெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம செடிங்களில் கொடுக்கலாம். ஆனால் மூணு நாளைக்கு மேலே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு கெட்ட வாசனை வந்துடும், சாக்கடை வாசனை வந்துடும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் செடிக்கு உரம் கொடுக்கக்கூடாது. இப்போ இதை டைட்டாக மூடிட்டு ஓரமாக வச்சுருங்க. இப்போ மூணு நாள் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கி கலர் வந்து இந்த கலரில் டார்க் கலரில் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையிலேருந்து, அப்படி பதினஞ்சு நாள் உங்களால் கொடுக்க முடியலன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது கொடுத்து விடுங்க. சரி, இப்போ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கிறது தொழு உரம், கவு மென்யூர். ஸோ இந்த கவு மென்யூர் வந்துட்டு பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், அதாவது என்பிகேன்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தொழு உரத்தில் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மெக்னீஷியம் சத்து, அதாவது செடியில் வந்துட்டு இலைகள் எல்லாம் மஞ்சத்தன்மையாக ஆகிற சத்து குறைக்கிறத இந்த தொழு உரம் பார்த்துக்கும். அடுத்தது அயன் சத்து இருக்குது. So N P K, nitrogen, potassium, phosphorus கூடவே மெக்னீஷியம், அயன் சத்து இதில் எல்லாமே இந்த கவுமென்யூரில் இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உட்டாஷ் சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சேர்த்துருக்கோம். ஸோ சாம்பலில் வந்துட்டு பொட்டாசியம் கண்டென்ட் நிறைய இருக்குது. இது பூக்காத செடியில் கூட நிறைய பூக்களை புஷ் பண்ணி கொண்டு வரத்துக்கு இந்த சா சாம்பல் சத்து வந்து யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பல் சத்துலேயே வந்துட்டு பூச்சி வெரைட்டியாகவும் செயல்படும். ஸோ செடிகளில் வந்து பூச்சி எதுவும் தாக்காதபடி இருக்கிறதுக்கு சாம்பல் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு பொருளையுமே கலந்து நம்ம வந்துட்டு லிக்விட் ஃபார்மில் கொடுக்கும்போது நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதே மாதிரி பூச்சி தாக்குதல் எதுவும் இட இல்லாமல் செடி வந்து ஆரோக்கியமாக வைக்கும். இதை டைரெக்டாக கொடுக்கலாமா, வெறும் சாலிடாக கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். தொழு உரத்தையும் சாம்பலையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு செடிக்கு நீங்கள் தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவு கொடுத்துட்டு வரலாம். ஆனால் வந்துட்டு லிக்விடாக கொடுக்கும்போது பட்டுன்னு ரிசல்ட் கிடைக்கும். சாலிடாக கொடுக்கும்போது கொஞ்ச நாள் எடுத்துக்கும் ரிசல்ட் கொடுக்கறதுக்கு. சாலிடாக கொடுக்குறீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். லிக்விடாக கொடுக்குறீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.